ஆட்சி பீடத்தில் இருக்கும் சனாதனவாதிகள் Tamilnadu டில் கால் பதித்து அடித்தளம் அமைக்க சிலர் பெரியாரை கொச்சைப்படுத்துவதாக thirumavalavan தெரிவித்துள்ளார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இந்திய குடியரசும் ambedkar உம் என்ற கருத்தரங்கு சென்னை தியாகராய நகரில் உள்ள சர் பிட்டி தியாகராய அரங்கில் நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் thirumavalavan, ambedkar இன் பேரன் ஆனந்த் டெல்டேடும் மற்றும் மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினர் சுதா ஆகியோர் பங்கேற்றனர். குடியரசு தினத்தையொட்டி இந்திய குடியரசின் தந்தை ambedkar என்றும் Tamilnadu டில் உச்சநீதிமன்ற கிளையை அமைக்க வேண்டும் மற்றும் உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற நீதிபதி நியமனத்தில் இடஒதுக்கீடு வேண்டும் ஆகிய மூன்று முக்கிய தீர்மானங்கள் கருத்தரங்கில் நிறைவேற்றப்பட்டன. தொடர்ந்து பேசிய thirumavalavan, இந்த நாட்டை மனுஸ்மிருதி தான் ஆண்டு கொண்டு இருப்பதாகவும் மனு தர்மம் தான் அவர்களுடைய சட்டம் என்றும் அரசியல் மற்றும் தேர்தல் தளங்களில் நடைமுறையில் உள்ள இந்திய அரசியலமைப்பு சட்டம் உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்றங்களின் நடைமுறையில் இல்லை என்றும் கூறினார். அரசியலமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்தவே போராட வேண்டியிருப்பதாக thirumavalavan தெரிவித்தார்.
The Constitution of India என்பது அனைத்து தளங்களிலும் நடைமுறைக்கு வந்திருக்கிறதா என்றால் இல்லை. அரசியல் தளத்தில், குறிப்பாக தேர்தல் தளங்களில் நடைமுறையில் இருக்கிறது. நிர்வாக தளங்களில் உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் போன்ற உயர் அதிகாரங்கள் நிறைந்துள்ள தளங்களில் இந்த சட்டம் நடைமுறையில் இல்லை.
கௌதம புத்தர் முதலாளிகளுக்காக சிந்தித்தார், கார்ல் மார்க்ஸ் தொழிலாளிகளுக்காக சிந்தித்தார் என்றும் சுதந்திரம், சகோதரத்துவம், மத நல்லிணக்கம் போன்றவற்றை மறப்பதுதான் சனாதனம் என்றும் கூறிய thirumavalavan, இந்தியாவை பொறுத்தவரை சாதி பார்க்காமல் எந்த செயலும் இல்லை என்றும் இங்கு சனாதனமே இன்னும் இயங்குவதாக கூறினார்.
கௌதம புத்தர் முதலாளிகளுக்காகவும் சிந்தித்தார், கார்ல் மார்க்ஸ் தொழிலாளர்களுக்காக சிந்தித்தார். கௌதம புத்தர் எல்லாரையும் மனுஷனா பார்த்தார். எல்லாருக்கும் துன்பம் இருக்கு, எல்லாரும் விடுதலை பெறணும். கார்ல் மார்க்ஸ் உழைக்கிற வர்க்கத்தை விடுவிக்க வேண்டும் என்பதில் கவனம் செலுத்தினார்.
அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான கருத்து கொண்ட அரசியல் சக்திகள் ஆட்சி பீடத்தில் உள்ளதாக தெரிவித்த thirumavalavan, அவர்களை Tamilnadu டில் கால் பதிக்க அடித்தளம் அமைக்க சிலர் முயற்சிப்பதாகவும் அதனால் பெரியாரை கொச்சைப்படுத்துகின்றனர் என்றும் கூறினார்.
சிலர் அடித்தளம் அமைத்து தருகிறார்கள், Tamilnadu டில் பெரியாரையே கொச்சைப்படுத்துகிறார்கள், பெரியாரை விமர்சிக்கிறார்கள். பெரியாரும் புரட்சியாளர் ambedkar உம் ஒரே திசை வழியில் சிந்தித்தவர்கள், ஒரே களத்தில் செயல்பட்டவர்கள், ஒரே இலக்கை நோக்கி பயணித்தவர்கள். அந்த ஒற்றை இலக்கு சமத்துவம் என்பது.